ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாருக்கும் புதிய வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் வந்து பெருக்கி தள்ளிட்டு வீட்டுக்கு வெளியில் நல்லா வந்து சுத்தம் செஞ்சுட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டது நான் தான். ஸோ வெரி ஃபஸ்ட் டைம் வந்து கோலமாவில் வந்து கோலம் போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். அம்மாவால் வந்து அவ்வளோ நேரம் அங்கே வந்து நின்று கோலம் போடுற அளவுக்கெல்லாம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நானே வந்து போட்டிருந்தேன். ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மண் கொஞ்சம் இருந்தது. அந்த மண்ணை வந்து அம்மா ஜலிச்சு வச்சுருக்காங்க. அது ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் ஒரு சில கலர்ஸ்லாம் போட்டு கலந்து வச்சுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா கலர் கோலமாவு மாதிரி இருந்தது. அதுக்கு அவங்க யூஸ் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேசரி பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். அதில் எங்கள் வீட்டில் இருந்த ஒரு கலரை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு கலருக்கு இந்த மஞ்சள் குங்குமம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பீட்ரூட் கூட பார்த்தீங்கன்னா லேசாக வந்து மிக்சியில் நல்லா வந்து திக்காக வந்து அரைச்சிக்கிட்டு அதுவுமே பார்த்தீங்கன்னா கலந்தால் நமக்கு அது ஒரு கலராக வந்து வருது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிடைக்கிற ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து கலர் மாவு வந்து நம்ம கலந்துக்க முடியுது. ஸோ இது கோல மாவில் தான் கலக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி மணல் வந்து ஜல்லிச்சுட்டு அதில் கலந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த கலர் நல்லா தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இந்த சின்ன கோலத்துக்கு நான் ஒரு சில கலர்ஸ் வந்து நான் போட்டு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா தான் இருந்தது.
ఆ పసుపు ఉంది కదా, ఆ పసుపు
చాలు చాలు బాగుందా లేదా?
రెండు కలర్స్ వేసినావా? మూడు కలర్స్
రెండు கலர்ஸ் தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்கு?
బాగుంది.
நல்லா இருக்கா?
ఈ చుట్టూ ఇంకొంచెం చుక్కలు పెద్దగా పెట్టినా అంటే వెడల్పుగా వస్తుంది.
ஸோ இன்றைக்கி வந்து நியூ இயர்ன்றதுனால பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு நான் கோலம் போட்டுட்டு இருந்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா அம்மா இந்த பூஜை சாமானெல்லாம் நல்லா வந்து தொலைக்கி வச்சுருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து தான் இதெல்லாமே நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். ரொம்ப சிம்பிளாக கும்பிட்டுருந்தோம். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஜவ்வரிசி உப்புமா செஞ்சுருந்தாங்க. அதில் பைத்தம்பருப்பு யூஸ் பண்ணி அந்த உப்புமா நல்லா தான் இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக தான் அமைஞ்சிருந்தது. ஸோ போன வருஷம் பிப்ரவரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பைக்கில் இருந்து இறங்குறப்ப கீழே விழுந்து ஹிப் ஃப்ராக்சர் ஆச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சப்போர்ட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு தான் நடக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நடக்க ஆரம்பித்தாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில அலைச்சலில் மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் அந்த ஸ்டிக் இல்லாமல் அவங்களால தனியாக வந்து நடக்க முடியலை. ஸோ வயசானாலே இத்தனை பிரச்சனை வந்து இருக்குது.
మగ్గు వేసాక కలర్ వేసాక రాదంటే చేతులు వేసినావా దేంట్లో వేసినావా?
ஒரு வாரம் ஆகுது ஐயா. சீரியலா சீரியஸா சொன்னானா இல்ல என்னத்தான் சொன்னானா?
இந்த ஜவ்வரிசி உப்புமா செஞ்சுருந்தாங்க இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பைத்தம்பருப்பு வந்து வேக வச்சுருந்தாங்க. அதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஓவர் எடுத்து வச்சு அதில் பார்த்தீங்கன்னா பாயசமும் செஞ்சுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நியூ இயர்ன்றதுனால ஒரு இனிப்பும் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சுருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye.